ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 3/8/2025 முதல், சாரி சார், இந்த குரு பகவான் 8/8/2025 முதல் 7/10/2025 வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்போவுமே ஒரு நட்சத்திரத்துலேருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி ராசி அப்படியே போயிட்டு இருப்பார். அந்த வகையில் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, அவரோட சொந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. அது நிறைய பேருக்கு நன்மைகளை செய்யும். குருவோட ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் நிறையா இருக்குது. அதுமாதிரி நட்சத்திர பலமும் ஆயிடுதுன்னா இன்னும் விசேஷம். அந்த வகையில் குரு பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபம் ஸ்தானத்தில் வந்ததுலேருந்தே உங்களுக்கு சில நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது நடந்துட்டு இருக்கு. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, ஜென்மராசியில் கேது உட்காந்துட்டு இருக்கார். கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கிற உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஆனாலும் சமாளிக்கிறீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்காரு. உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். சில பேருக்கு ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்கார். வீட்டில் ஒரு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், இதெல்லாம் பரவாயில்லை. அந்த வகையில் இந்த நட்சத்திரம் அப்படிங்கும்போது புனர்பூச நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் 8/8 அதாவது 8ஆம் தேதி ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு அக்டோபர் 7 வரைக்கும் அதிக அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களோட விருப்பங்களை பூர்த்தி அடையும். ஏன்னா லாபம் வரத்துக்கு என்னென்ன முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றி அடைக்கும். நீங்கள் என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சில நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத சில வேலைகளும் அதி அற்புதமாக நடக்கும். சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கும், உத்தியோக மாற்றம் கிடைக்கும். அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறாரு, 5ஆம் பார்வையாக முயற்சிகள் சாதகமாகும். அதான் நான் சொன்னேன், முயற்சிகளை நீங்கள் எடுத்தால் தான் லாபம் கிடைக்கும். ஸோ லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியே 7ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி பிதுரார்ஜிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல முன்னேற்றம் இந்த குரு பகவானின் பார்வை பலத்தால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடும். திருமணமாகாத ஒரு குழந்தைகளுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக அமையும். டக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல வரன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதனாலே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக இந்த குரு பகவான் ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு டபுள் ட்ராக் சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவங்களோட முயற்சிகள் சாதகமாகும். அவங்களோட முயற்சிகள் சாதகமாகும். அவங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். திருமண யோகம் கைகூடும். ரொம்ப நாள வரன், ஏன்னா சாதாரணமாக அந்த அஸ்வதி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் மேரேஜ் தான் நடக்கும். ஏன்னா கேது தான் ஆரம்பம், அதனால் கொஞ்சம் லேட் மேரேஜ் தான் நடக்கும். அந்த மாதிரி லேட் மேரேஜ் அப்படிங்கும்போது நல்ல வரன் இப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிடிச்சிக்கிட்டு தான் நல்லது. நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்குங்க. நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆயுள் விருத்தி அடையும். நல்ல ஆயுள், நல்ல தீர்க்கமாக, அதாவது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலே ஆயுள் விருத்தி தான். அந்த உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக அமையும். பகைமை மறையும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் அந்த பகைமை மறையும். கடன் சுமை கண்டிப்பாக குறையும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். அடுத்தபடியாக உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குழந்தைகளின் மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளோட முன்னேற்றம் இயக்க வைக்கும். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழும். அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரு பகவான் வழிபாடு தான். ஏன்னா குரு எந்தெந்த கிரகங்களுக்கு நம்ம என்னென்ன ஒரு பரிகாரம் பண்ணுறோமோ அந்த கிரகங்களின் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டியவை கண்டிப்பாக கிடைக்கும். ஆக குரு பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் போட்டுட்டு குரு பகவான் காயத்ரி சொல்லிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 5 8 குடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தில் இருந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.